பொதுத்துறை நிறுவனமான மின்துறையை சீரழிக்கும் போக்கை கொண்டுள்ள திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினர் திருவாரூரில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றான மின்சாரத்துறையை சீரழிக்கும் நோக்கில் செயல்படுவதாக குற்றம் சாட்டி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினர் திருவாரூரில் உள்ள மின்துறை மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு திமுக அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது திமுக அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக அளித்த வாக்குறுதியினை நிறைவேற்றாத போக்கை கண்டித்தும் பொதுத்துறை நிறுவனமான பொதுமக்களுக்கு சேவையாற்றி வரும் மின்சாரத்துறையை சீரழிக்கும் போக்கை திமுக அரசு உடனடியாக கைவிட்டு ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் முதல்வர் ஸ்டாலினை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
ஆகஸ்ட் மாதம் எட்டு ஒம்பது பத்து தேதிகளில் நடந்த மாநாட்டில் ஒப்பந்த தொழிலாளர்கள் தொழிலாளிகளை வாரியமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று என்றும் வாரியமே நேரடியாக முந்நூற்றி எண்பது ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்றும், அதுபோல் வாரிய ஒப் மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளிகளை இல்லை என்று மாதம் மாதம் ஒவ்வொரு தலைமை பொறியாளரிடமிருந்தும் அந்த பேப்பரை பெற்றுக்கொண்டு மின்சார வாரியம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளிகள் கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக எந்த விதமான சம்பளமும் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று மாநில மாநாட்டில் எடுத்த முடிவின்படி இந்த சா மறியல் போராட்டம் என்பது தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மின் திட்டத்தில் காலை பத்து மணிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் அனைத்து ஒப்பந்த தொழிலாளிகளையும் பணியாற்றுவோம், நிரந்தரப்படுத்துவோம் என்ற நூற்றி ஐம்பத்தி மூணாவது கோரி பத்தியில் இருக்கிறது. அதை நிறைவேற்ற வலியுறுத்தி விடியல் அரசை கண்டித்தும் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.